வணக்கம் வள்ளுவரே. பாவ புண்ணியங்களை தள்ளிட்டு பார்த்தா அடுத்தவன் செல்வத்தை அபகரிப்பது எப்படினாலும் ஒருவனுக்கு பயன் தரத்தானே செய்யும். இல்லையப்பனே, அப்படி சொல்ல முடியாது. அடுத்தவர் சொத்தை செல்வத்தை முறையற்ற வழியில் அபகரிக்கும் போது எப்போ குட்டு வெளிப்பட்டுருமோன்னு ஒரு பயம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். யோசிச்சு பார்த்தாலும் அப்படி அபகரித்து வர செல்வத்தினால நன்மை கிடைப்பது அரிது, தீமை வேணா உண்டாகலாம். இந்த விளைவுகளை யோசித்து அடுத்தவர் பொருளை விரும்பாதீங்கன்னு வேண்டற்க வெக்கியாம் ஆக்கம் விளைவகின் மாண்டற்க அரிதாம் பயன்னு வெஃகாமை அதிகாரத்தில் நூற்றி எழுபத்தேழாவது குறளாக எழுதி வச்சேன். நன்று வள்ளுவரே. வேண்டற்க வெக்கியாம் ஆக்கம் விளைவகின் மாண்டற்க அரிதாம் பயன். விளைவுகளை யோசிச்சு பார்த்தா அபகரித்த பொருளால் நன்மை ஏதும் உண்டாகாதுன்னு புத்தியில் உரைக்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.